நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் கோகுல அஷ்டமி என்று செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, 3 எளிய வழிபாடு. இந்த 3 முறைகளில் உங்களுக்கு எது தோதுவாக இருக்கின்றதோ அந்த முறையில் நீங்கள் கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க. கை மேலே பலன் கிடைக்கும். அந்த கிருஷ்ண பரமாத்மாவே உங்கள் வீட்டிற்கு குழந்தையாக வருவார். முதல்ல கோகுல அஷ்டமி, கிருஷ்ணர் பிறந்த தினம். கிருஷ்ணர் அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தார். இந்த இரண்டும் ஒன்று சேர்ந்து வருகின்றதா கோகுல அஷ்டமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அஷ்டமி மட்டுமே இருக்கின்றது, ரோகிணி நட்சத்திரம் வரல. அதனால் அது ஆவணி மாதம் 14/9/2015 அன்று தான் ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமியும் சேர்ந்து வருகின்றது. குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் 2 நாட்கள் இந்த வழிபாடை செய்ய வேண்டும். அதாவது வரக்கூடிய சனிக்கிழமை 16/8/2025 அன்று முழுவதுமே நமக்கு அஷ்டமி திதி இருக்கின்றதுனால மாலை நேரத்தில் வழிபட்டாலும் சரி, காலை நேரத்தில் வழிபட்டாலும் சரி, கிருஷ்ணருடைய சிலைகள் அல்லது கிருஷ்ணர் தவழ்கிற மாதிரி சிலைகள் அல்லது கிருஷ்ணரோட படம் வைத்து அதை அலங்காரம் பண்ணி கிருஷ்ணருக்கு பிடித்த வெண்ணெய்கள், இனிப்பு வகைகள், சின்ன சின்ன சீடை இதெல்லாம் நீங்கள் கடையில் கூட வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லை, நம்ம கிருஷ்ணர் பாதம் பதிக்கும் போது நம்ம வாசலில் இருந்து நீங்கள் பூஜை செய்கிற இடம் வரைக்குமே கிருஷ்ணரோட பாதம் போடணும். அது மாதிரி போட்டால் தான் கிருஷ்ணர் உங்கள் வீட்டுக்குள்ளே வருவார் அப்படிங்கிறது அந்த காலத்திலிருந்து சொல்லப்பட்ட ஒரு ஐதீகம். இது முதல் முறை. இரண்டாவது வழிபாடு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் கோவிலுக்கு சென்று குழந்தை கிருஷ்ணர் உங்கள் ஊரில் எங்கே குழந்தை கிருஷ்ணருக்கு கோவில் இருக்கின்றது அப்படிங்கிறத பார்த்து அந்த கோவிலுக்கு சென்று கிருஷ்ணருக்கு பிடித்த வெண்ணெயை வாங்கி கொடுத்து அங்கே அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள், அவர்களுக்கு பிடித்த மலர் மாலை இதெல்லாம் நீங்கள் வாங்கி கொண்டு போய் கொடுத்து அடுத்த வருடம் எங்கள் வீட்டிற்கு நீங்கள் குழந்தையாக வர வேண்டும், என் வயிற்றில் நீங்கள் குழந்தையாக பிறக்க வேண்டும், அப்படி பிறந்தால் நான் கண்டிப்பாக இந்த விசேஷத்தை ரொம்ப விமர்சையாக நான் செய்கின்றேன், இந்த கோகுலாஷ்டமியை என் வீட்டில் பாதம் போட்டு நான் முறையாக வழிபாடு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி கோவிலில் வேண்டுதல் வைத்து விட்டு வரும்போது கண்டிப்பாக மறு வருஷம் வர்றதுக்குள்ளே அந்த கிருஷ்ண பகவானே உங்கள் வீட்டில் குழந்தையாக வந்து தவழ்வார். கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு நீங்கள் கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணர் வேடமிட்டு வழிபாடு செய்யணும். மூன்றாவது முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் உள்ள, அதாவது அக்கம் பக்கத்தில் உள்ள குழந்தைகள் கிருஷ்ணர் வேஷம் போடுறாங்க அப்படின்னா அந்த குழந்தைகளை உங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அவர்களை கிருஷ்ண பகவானாகவே எண்ணி அந்த குழந்தைகளை உங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து எப்படி நீங்கள் கிருஷ்ணரை வழிபாடு செய்கிறீங்களோ அவங்களுக்கு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு அவங்களுக்கு தேவையான நிறைய பண்டங்கள் வாங்கி வைத்து அது அவர்கள் வந்து எடுத்து உண்ண வேண்டும். அவர்கள் என்ன பிடிக்கின்றதோ அவர்கள் அதை அவங்களாவே வந்து அந்த படையலில் நீங்கள் சுவாமி கும்பிட்றீங்க பார்த்தீங்களா, அப்போ இல்லைன்னா நிறைய தீனிகள் வாங்கி வைத்து அந்த தின்பண்டங்களை அவர்களுக்கு கொடுத்து அவர்களையே நீங்கள் கிருஷ்ணராக பாவித்து வணங்கலாம். அதாவது உங்கள் வீட்டுக்கு வேடமிட்டு வர்றாங்க பார்த்தீங்களா குழந்தைங்க, அவங்கள நீங்கள் கிருஷ்ணராக பாவித்து என்னுடைய வயிற்றிலும் கிருஷ்ண பகவான் பிறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டும் போது கண்டிப்பாக அது நடக்கும். இல்லைங்க, நாங்கள் எப்போதும் போல் கிருஷ்ண ஜெயந்தியெல்லாம் நாங்கள் கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வரக்கூடிய சனிக்கிழமையும் கிருஷ்ணருக்கு வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்த மாதம் 14/9/2025, அதாவது 15ஆம் தேதி தான் ஸ்ரீ ஜெயந்தி அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இருந்தாலும் நமக்கு ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமியும் எப்போது சேர்ந்து வருகின்றதோ அதுதான் கிருஷ்ணர் பிறந்த நேரம். அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் கிருஷ்ண பகவானுக்கு பிடித்த வெண்ணெய்கள், ரொம்ப சிம்பிளாக உங்களால் முடிந்த ஒரு இனிப்பு வகைகள், வெண்ணெய் இந்த மாதிரி வச்சு அவரை ஒரு சின்ன தீப தூப ஆராதனை காமிச்சு வழிபாடு செஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக அவர் மனம் மகிழ்ந்து உங்கள் வீட்டுக்கு வருவார். இதெல்லாம் செய்யும்போது முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் கண்டிப்பாக அது உங்களுக்கு நம்பிக்கையின் மூலமாகவும் அந்த கடவுளின் அனுகிரகம் மூலமாகவும் உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் சீக்கிரமாகவே வரும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த வழிபாடை செஞ்சு பாருங்கள், கை மேலே பலன் கிடைக்கும். இது போல் பயனுள்ள பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்கள் நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.